இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆசனம் திரிகோணாசனம். இந்த ஆசனத்தை நமக்கு செய்து காண்பிப்பவர் நமது தெய்வீக சகோதரர் பிரம்மாகுமார் டாக்டர் செல்வம் அவர்கள். யோகாசன பயிற்சிகளில் திரிகோணாசனம் ஒரு மிகவும் முக்கியமான பயிற்சியாகும். இந்த ஆசனம் ஒரு முக்கோண பயிற்சி நிலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பயிற்சியைச் செய்யும் போது நமது உடலானது முக்கோண நிலைக்கு வருகிறது. நமது உடலானது மூன்று திசைகளை நோக்கி இருக்கும். த்ரீ த்ரீ என்றால் மூன்று என்று பொருள். கோன் கோன் என்றால் கோணம் என்று பொருள். ஆகவே திரிகோணாசனத்தை ஒரு முக்கோண ஆசனம் என்று கூட அழைக்கலாம். திரிகோணாசனம் நமது தசை நார்களை தூண்டி அவற்றிற்கு நெகிழ்வு தன்மையை வழங்குகிறது. அத்துடன் நமது உடலின் பக்க கொழுப்புகளை நீக்க உதவி செய்கிறது. திரிகோணாசனம் பயிற்சியை எவ்வாறு செய்வது? இந்த ஆசனத்தை செய்வதற்கு முதலில் முதுகை நேராக நிமிர்த்தி வைத்துக் கொண்டு இரண்டு கால்களையும் அகலமாக விரித்து வைத்து நின்று கொள்ள வேண்டும். ஒரு பாதத்தை வெளிப்புறம் நோக்கி இருக்குமாறும் இன்னொரு பாதத்தை சற்று உட்புறமாக நோக்கி இருக்குமாறும் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது இரண்டு கைகளையும் பக்கவாட்டில் நன்றாக விரித்து நீட்டிக்கொள்ள வேண்டும். இடுப்பை பக்கவாட்டில் வளைத்து வெளிப்புறம் நோக்கி இருக்கும் பாதத்தை நோக்கி ஒரு கையை கீழ் இறக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு கையானது வானத்தை நோக்கி இருக்குமாறு நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யும் போது நமது உடல் எடையானது இரண்டு பாதங்களுக்கும் சமமான அளவில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நமது வலது கையை வலது கணுக்காலை நோக்கி இறக்கி வலது பாதத்திற்கு வெளிப்புறம் அல்லது வலது பாதத்திற்கு வெகு அருகில் தரையில் ஊன்ற வேண்டும். அப்போது நாம் இயல்பாக இருக்க வேண்டும். இந்த பயிற்சியை செய்யும் போது நாம் நமது மார்பை விரித்து இடது கை விரல்களை வானத்தை நோக்கி நீட்டி வைத்திருப்பதால் இடது தோள்பட்டையானது அதன் அச்சில் நங்கூரமிட்டு வலது பக்கம் மேல் நோக்கி இருக்கும். இப்போது முகத்தை திருப்பி இடது கை விரல்களை நோக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது கழுத்து வலித்தால் முகத்தை இயல்பான நிலையில் வைத்துக் கொள்ளலாம். வலது தொடையில் உள்ள தசைகளை இழுத்து இறுக்கமாக வைத்து அவை மேல் நோக்கி உயருமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதே நிலையில் இருந்து கொண்டு ஐந்து முறை மெதுவாக மூச்சை இழுத்துவிட வேண்டும். அதன்பின் இந்த ஆசனத்தை இடது கால் பக்கம் செய்ய வேண்டும்.
திரிகோணாசனம் பயிற்சியை செய்து வருவதால் பெறும் நன்மைகள்: நமது இரைப்பையில் ஏற்படும் அலர்ஜி, அஜீரணம், அமிலக்கோளாறு மற்றும் வாயுத் தொல்லை போன்ற பிரச்சினைகளை களைய திரிகோணாசனம் உதவி செய்கிறது. நமது செரிமான அமைப்பை தூண்டி நமது உடலை புதுப்பிக்கிறது. அதன் மூலம் நாம் நாள் முழுதும் ஆரோக்கியத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க உதவி செய்கிறது. இந்த முக்கோண யோகாசன பயிற்சியானது ஒரே நேரத்தில் நமது உடலை இரண்டு பக்கங்களிலும் வளைப்பதற்கு தூண்டுகிறது. அதனால் நமது தண்டுவடத்தில் நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கிறது மற்றும் முதுகு வலி குறைகிறது. இந்த ஆசனத்தை முறையாக சரியாக செய்யும் போது அது நமது தோள்பட்டையை சீர் செய்து அதற்கு ஒரு சிறந்த வடிவத்தை தருகிறது. திரிகோணாசனம் ஒரு முழுமையான உடற்பயிற்சி ஆகும். இதை செய்து வந்தால் கழுத்தில் ஏற்படும் சுளுக்குகள் குணமடையும். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் நமது கணுக்கால்கள் மற்றும் உள்ளங்கைகள் அதிக வலிமை பெறும். திரிகோணாசனம் பயிற்சியானது உடலுக்கு மட்டும் ஆரோக்கியத்தை வழங்காமல் மாதவிடாய் சுழற்சியில் ஏற்படும் பிரச்சினைகளையும் களைகிறது. இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் மாதவிடாய் சுழற்சியானது சரியான கால இடைவெளியில் நடைபெறும். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் நமது மனதில் தேங்கியிருக்கும் அதிகப்படியான மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு ஆகியவை குறைந்துவிடும். இறுதியாக திரிகோணாசனத்தை செய்தால் அது நமது இரத்த ஓட்டத்தை தூண்டிவிட்டு நமது நரம்புகள் மற்றும் நமது உடல் முழுவதும் இரத்தம் சீராக பாய்வதற்கு உதவி செய்கிறது. அதன் பலனாக பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற நோய்கள் நமக்கு ஏற்படாது. திரிகோணாசனம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டியவை: ஒன்று, தலைச்சுற்றல் அல்லது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை செய்யும் போது தலையை உயர்த்தாமல் இருப்பது நல்லது. தரையை பார்த்து கொண்டே செய்யலாம். இதயக் கோளாறுகள் உள்ளவர்கள் சுவரை பிடித்துக் கொண்டு செய்வது நல்லது. அவர்கள் இரண்டு கைகளையும் மேல் நோக்கி உயர்த்தாமல் அவற்றை இடுப்பில் வைத்து ஓய்வு எடுப்பது நல்லது. கடுமையான ஒற்றை தலைவலி அல்லது கழுத்து வலி உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை தவிர்த்து வேறு ஆசனத்தை செய்வது நல்லது. ஏனெனில் இந்த ஆசனத்தில் இருக்கும் நமது உடல் அசைவுகள் நமது ஹார்மோன்களை பாதிக்கலாம். அதன் விளைவாக பக்க விளைவுகள் ஏற்படலாம். இறுதியாக திரிகோணாசனம் பயிற்சியை நன்றாக கற்றுத் தேர்ந்த ஒரு yoga ஆசிரியரின் மேல்பார்வையில் கீழ் செய்வது நல்லது.